Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo வை பொறுத்தளவுல முத்துக்குமரனை விஜய் சேதுபதி வச்சு செய் செய்ன்னு செஞ்சுக்கிட்டு இருக்காருங்க. அதாவது முத்துக்குமரன் ஒரு தப்பு பண்ணிட்டான், இல்லன்னே சொல்லல, இருந்தாலும் அவர் பண்ண தப்புக்கு இவ்வளவு பெரிய தண்டனையா அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் கடந்த 2 நாட்களா முத்துக்குமரனை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல விஜய் சேதுபதி வந்து முத்துக்குமரனை எழுப்பி நிப்பாட்டி அவர்கிட்ட கேள்வி கேட்கிறாரு. எப்பா, கேப்டன்சி டாஸ்க்ல நடந்தது என்ன, உண்மையை சொல்லு அப்படின்னு கேட்கிறாரு. அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து என்னோட கவனக்குறைவுனாலதான் என்னோட கோல் போஸ்டுக்குள்ள பந்து போச்சு, என்ன நான் சமாதானப்படுத்திக்கிறதுக்காக தான். சரி, என்னதான் இருந்தாலும் பவித்ரா 4வது வாட்டி பெஸ்ட் பெர்ஃபார்மர் ஆகி கேப்டன்சில போட்டி போடுறாங்க, அவங்க ஜெயிச்சது ஓகே அப்படிங்கிற வார்த்தைகளை சொன்னனே தவிர நான் விட்டு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு போல. இந்த இடத்துல விஜய் சேதுபதி வந்து முத்துக்குமரன் சொல்றதை யாரெல்லாம் நம்பல அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. இந்த இடத்துல அன்ஷிதா, ஜெஃப்ரி, விஷால், ராணவ், ரயான், தீபக், சௌந்தர்யா இவங்க எல்லாருமே நாங்க நம்பல சார் அப்படிங்கிற மாதிரி அவங்க கையை ரைஸ் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம முதல்ல தீபக் அண்ணன் பேசுறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சார் அவ்வளோ பெரிய பந்தை போடும்போது எந்த ரியாக்ஷனும் இல்லாம நிக்கிறான், அதை பார்க்கும்போது எனக்கு அவன் விட்டு கொடுத்த மாதிரி தான் தெரிஞ்சு அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல தீபக் அண்ணன் சொல்றாரு. அண்ணன் நேர்மையின் சிகரம்ல, அண்ணன் தப்பே பண்ணது கிடையாது. ரஞ்சித்துக்காக தீபக் வந்து விளையாடவே இல்லை. கேப்டன்சி டாஸ்க்ல பவித்ரா, மஞ்சரி இவங்க 2 பேரையுமே டார்கெட் பண்ணி தீபக் அண்ணன் அவுட் ஆக்குனது ரஞ்சித் கேப்டனா வரணும் அப்படிங்கறதுக்காக எல்லாம் கிடையாது. நீங்க யாரும் அப்படி நினைக்காதீங்க. தீபக் அண்ணன் ரொம்பவே நேர்மையானவர். அதே மாதிரியே அவர் கேப்டனா இருக்கும்போது மஞ்சரி மேல தப்பே இல்ல அப்படின்னாலும் அருண் தப்பு பண்ணியிருந்தாலும் அருணுக்காக தீபக் அண்ணன் பேசினாரு அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. அவர் சொல்லுவாருங்க, அருண் கிட்ட அவர் சொல்லுவாரு, தம்பி மஞ்சரி மேல எந்த தப்புமே இல்ல, நீ தான் தப்பு பண்ணது, இருந்தாலும் நான் கேப்டனா இருக்கும்போது நான் உனக்காக தானே போராடினேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லுவாரு. இருந்தாலும் நமக்கு தெரியும்ல தீபக் அண்ணன் ரொம்பவே நேர்மையான இருப்பா, அதனால அவரை பொறுத்தளவுல முத்துக்குமரன் நேர்மையா இல்ல அப்படிங்கறத இந்த இடத்துல பதிவு பண்றாரு. போங்கண்ணே, Vijay Tv ப்ராடக்ட் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. ஆமா தானங்க, தீபக்கை பொறுத்தளவுல எந்த இடத்துலயும் ரஞ்சிதா இருக்கட்டும், விஷாலா இருக்கட்டும், அருண் பிரசாதா இருக்கட்டும், சத்யாவா இருக்கட்டும், இவங்களை எந்த இடத்துலயுமே விட்டு கொடுத்ததே கிடையாது. இவங்களுக்காக பல இடங்கள்ல சொம்பு தூக்கி இருக்காரு, ஃபேவரட்டிசம் பாக்குறாரு. இருந்தாலும் இந்த இடத்துல முத்துக்குமரன் தான்பா தப்பு அப்படிங்கிற மாதிரி தீபக் பேசுறாரு. அடுத்ததா ரயான் எழுந்து பேசுறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, முத்துக்குமரனை பொறுத்தளவுல ஏதோ ஒண்ணு யோசிச்சு தான் தோத்துருக்காரு, ஆனா அந்த விஷயத்தை அவர் சொல்ல மாட்டாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. உண்மையாவே ரயான் சொல்றது உண்மைதாங்க. இப்ப வரைக்கும் முத்துக்குமரன் பொய் தான் சொல்லிட்டு இருக்காரு. அதாவது பவித்ரா அவங்களாதான் ஜெயிச்சாங்க, நான் விட்டு கொடுக்கல அப்படிங்கறத தான் அவர் பதிவு பண்ணிட்டு இருக்காரு. ஆனா பார்த்த நம்ம எல்லாருக்குமே தெரியும், பவித்ராவுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கட்டும், 4 வாட்டி விளையாண்டு தோத்துட்டாங்க, இந்த வாட்டி அவங்க வந்து கேப்டனா இருக்கட்டும் அப்படிங்கறதுக்காக தான் முத்துக்குமரன் விட்டாரு அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை சொல்லி எனக்கு சிம்பத்தி தேவை கிடையாதுப்பா, என்ன தப்பா நினைக்கிறேன்னு நினைச்சுக்கங்க, நான் வேணும்னு விடல அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப முத்துக்குமரன் இந்த இடத்துல பொய் தான் சொல்லிட்டு இருக்காரு. அடுத்ததா சௌந்தர்யா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, முத்துக்குமரன் மனசாட்சிக்கு மட்டும்தான் தெரியும் அந்த நேரத்துல முத்துக்குமரன் என்ன பண்ணாரு அப்படிங்கிற வார்த்தைகளை சொல்றாங்க. கடைசியா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல, முத்துக்குமரா இந்த இடத்துல தப்பு பண்ணது யாரு அப்படிங்கிற கேள்வி கேட்கிறாரு. முத்துக்குமரனும் சார் நான் தான் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே விஜய் சேதுபதி வந்து தப்பு நீ பண்ணிருக்க, தண்டனை யாருக்கெல்லாம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. முத்துக்குமரனை பொறுத்தளவுல மத்த எல்லாருக்குமே தண்டனை கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சோகத்தோட நிக்கிறாரு. இத்தோட இந்த promo முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது Vijay Tv யை பொறுத்தளவுல முத்துக்குமரனை உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவ்வளவு கேவலமா ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்கானுங்க. ஆமா தானங்க, இந்த Bigg Boss வீட்டுல முழுக்க முழுக்க தொடக்கத்துல இருந்து இப்ப வரைக்கும் ஃபேவரட்டிசமா இருக்கட்டும் குரூப்பிசமா இருக்கட்டும் இது நடந்துகிட்டு தான் இருக்குது. ஒவ்வொரு வாரமும் பெஸ்ட் ஒஸ்ட் தேர்வுல கூட ஒரு குரூப்பிசம் இருக்குது. ஏன் Bigg Boss விஷால கேப்டன் ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக கேப்டன்சி டாஸ்க எப்படி கொடுத்திருந்தாரு, ரஞ்சித்தை கேப்டன் ஆக்கணும் அப்படிங்கறதுக்காக தீபக்கன் எப்படி ஒரு கேவலமான கேம் ஆடினாரு. இப்படி இந்த வீட்டுல எல்லாருமே தவறு பண்ணியிருந்தாலும் முத்துக்குமரனை மட்டும் எதுக்காக டார்கெட் பண்றாங்க அப்படிங்கிறது தான் முத்துக்குமரன் ரசிகர்களோட கேள்வியா இருக்குது. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல முத்துக்குமரனை பார்க்கும்போது ரொம்பவே வருத்தமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். வெட்கி தலை குனிஞ்சுதான் நிக்கிறாரு. அதே நேரத்துல அவரை புரிஞ்சுக்கிட்ட ரசிகர்களை பொறுத்தளவுல முத்து Bigg Boss வீட்டுக்குள்ள என்ன நடந்தாலும் இந்த சீசனோட டைட்டில் வின்னர் நீதான்ப்பா, உனக்கு தான் ஆதரவு அப்படிங்கிற மாதிரி ஓட்டிங்ல தெரிக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரியே விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல முத்துக்குமரன் Nomination ல வரும்போது மட்டும் மக்கள் ஓட்டுக்கு மதிப்பே கொடுக்க மாட்டாரு. அதே நேரத்துல சௌந்தர்யா, ஜாக்லின் இவங்களெல்லாம் ரோஸ் பண்ணாரு அப்படின்னா அவங்கள முதல்ல காப்பாத்துவாரு. போன வாரம் கூட டப்பா அருணை ரோஸ் பண்ணிட்டு அவனை தான் முதல்ல காப்பாத்திருந்தாரு. இந்த வாரம் முத்துக்குமரனை ரோஸ் பண்ணதுக்காக காப்பாத்த வேண்டாம், மக்கள் அவ்வளவு பேர் ஓட்டு போடுறாங்கல்ல, மக்களுக்கு மதிப்பு கொடுத்து முதல் நபரா காப்பாத்துனா நல்லா இருக்கும். என்ன பண்ண போறாங்க அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல முத்துக்குமரன் பண்ணது அவ்வளவு பெரிய குலக்குத்தமாங்க. அவன் கேப்டன் ஆகணுமா வேண்டாமா அப்படிங்கறத அவன் முடிவு பண்றான். அவன் ஒரு ஆளுக்கு விட்டு கொடுக்கணுமா வேண்டாமா அப்படிங்கறத அவன் தான் முடிவு பண்ணணும். இப்படி அவன் எதுவுமே பண்ணக்கூடாது, நாங்க சொல்றதை மட்டும் தான் முத்துக்குமரன் பண்ணோம், மீதி எல்லாரும் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த Vijay Tv பொறுத்தளவுல ஒரு கேவலமா அன்ஃபேரா ஒரு ஷோவை நடத்திட்டு இருக்கானுங்க. இதை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.